அனைவருக்கும் வணக்கம். தென்காசி மாவட்டம் தென்பொதிகை மலைப்பகுதியில் அமைந்துள்ள வல்லம் கிராமத்தில் தமிழர் திருநாளான பொங்கல் விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இப்பொங்கல் விழாவில் ஊர் பொதுமக்கள் சந்தனமாரியம்மன் கோவிலில் பொங்கல் வைத்தும் பாண்டியர் பாய்ஸ் இளைஞர்கள் விளையாட்டுப் போட்டிகளை தொகுத்து வழங்கினர். குழந்தைகள், பெண்கள், இளைஞர்கள் என விளையாட்டுப் போட்டிகளில் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். நெல் நாகரிகத்தின் மக்களான மருதநில மள்ளர்களின் முதல்வனான வேந்தன் வழிபாடு இப்பொங்கல் விழாவின் போது நடைபெற்றது. Vallam V K S Chellappa பண்ணையார் அவர்கள் தலைமையில் இந்நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியை தென்பொதிகை குடும்பன் பொன்பொழி முருகையா, ராமநாதன், கருப்பசாமி ஆகியோர் ஒருங்கிணைத்து நடத்தினர். பொதுவாக வேந்தன் அல்லது இந்திரன் வழிபாடு மழையை வேண்டி நடைபெறுவதாக இலக்கியங்களில் சொல்லப்படுகிறது. இப்பொங்கல் விழாவின் போது நடைபெற்ற வேந்தன் வழிபாட்டில் மழை பெய்தது குறிப்பிடத்தக்கது. மறந்து போன அல்லது மறைக்கப்பட்ட மருதநில தலைவன் வேந்தன் வழிபாட்டை மீட்டுருவாக்கம் செய்யும் விதமாக தென்காசி மாவட்டம் வல்லத்தில் நடைபெற்றது குறிப்பிடத்தக்கது. வெள்ளை யானையில் வஜ்ராயுதத்துடன் அமர்ந்த நிலையில் இருந்த இந்திரனின் புகைப்படத்தை கொண்டு வழிபட்ட இந்த வழிபாடு அடுத்த ஆண்டு சிலை வடிவத்தில் இருக்கும் என Vallam V K S Chellappa பண்ணையார் அவர்கள் தெரிவித்தார். மேலும் பாண்டியர்களின் குலகுருவான அகத்தியர் வழிபாட்டை தென்பொதிகை மலைப்பகுதியில் வி கே எஸ் செல்லப்பா பண்ணையார் அவர்கள் குடும்பத்தினர் பரம்பரை பரம்பரையாக நடத்தி வருவது குறிப்பிடத்தக்கது.
பொதிகை மலை அடிவாரத்தில் அமைந்திருக்கின்ற வல்லம் என்கின்ற ஊரில் தமிழர் திருநாளான பொங்கல் விழா சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்திர வழிபாடு என்பது சங்க காலங்களில், சங்க இலக்கியங்களில் இருபத்தெட்டு நாட்கள் தொடர்ச்சியாக நடந்ததாக சங்க இலக்கியங்களில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. தமிழர் திருநாளான பொங்கல் விழா என்பது உழவர்களுடைய திருநாள், தமிழர்களுடைய திருநாள். இன்னும் குறிப்பாக சொல்வது என்று சொன்னால் மள்ளர்களுடைய திருநாள். ஆடி மாதம் நாம் விதை விதைத்து அதை ஆறு மாதம் காத்திருந்து தை மாதம் அறுவடை செய்கின்றோம். அறுவடையை கொண்டாடுகின்ற விதமாக நெல்மணிகளை எடுத்து அரிசியாக்கி அதை பொங்கலிட்டு ஊருக்கும் உலகுக்கும் அறிவிக்கின்ற ஒரு விழாவாக இந்த தை திருநாள் என்பது இருக்கின்றது. தமிழகத்தின் முதல் முறையாக இந்த வல்லம் பகுதியானது நாம் இழந்த வரலாற்றை மீட்டுருவாக்கம் செய்கின்ற விதமாக இந்த இந்திர வேந்தன் வழிபாடு இன்றைக்கு நடத்தப்பட்டது. வேந்தன் வழிபாட்டினுடைய நோக்கம் என்ன? மழையை வேண்டி மழையை வேண்டி நடத்தப்படுகின்ற ஒரு வழிபாடுதான் வேந்தன் வழிபாடு. இன்றைக்கு எல்லோருக்கும் தெரியும், மழை வந்திருக்கிறது. மழை வந்திருக்கிறது என்று சொன்னால் வேந்தன் நம்மளை ஆசீர்வதித்திருக்கிறார் என்றுதான் பொருள். தமிழ்நாட்டில் இது ஒரு முன்மாதிரியான ஒரு நிகழ்வை இந்த வல்லம் கிராமம் எடுத்திருக்கிறது. இன்னும் தமிழகத்தில் பல இடங்களில் இந்த வேந்தன் வழிபாடு, இந்திரன் வழிபாடு என்பது அடுத்தடுத்த ஆண்டுகளில் கண்டிப்பாக நடத்தப்படும். அதற்கு முன்னுதாரணமாக இந்த வல்லம் கிராமம் இருக்கிறது என்பதுதான் நம்முடைய பெருமை. வேந்தன் வழிபாடு என்பது மறைக்கப்பட்ட நிலையில் அதை மீட்டுருவாக்கம் செய்கின்ற வேலையை இந்த பகுதி வல்லத்தை சேர்ந்த நம்முடைய வி கே எஸ் செல்லப்பா அவர்கள் எடுத்திருக்கிறார் என்று சொன்னால் அது தமிழகத்திற்கே முன்மாதிரி என்றுதான் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். இன்றைக்கு இந்திரனை புகைப்படமாக நாம் வழிபட்டிருக்கிறோம் இந்த வல்லம் கிராமத்தில். அடுத்த ஆண்டு இது சிலை வழிபாடாக இருக்க வேண்டும் என்று நான் இந்த நேரத்தில் வி கே எஸ் செல்லப்பா உட்பட இந்த வல்லம் கிராம மக்களை நான் கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். அடுத்த ஆண்டு நான் வருவேன். நிச்சயமாக அது சிலை வடிவில் நாம் இந்திர வழிபாட்டை நாம் நடத்த வேண்டும். இது வல்லம் கிராமத்திற்கு மட்டுமல்ல, தமிழகத்திற்கே ஒரு எடுத்துக்காட்டாக, ஒரு முன்மாதிரியாக அமையும், அமைய வேண்டும் என்று சொல்லி இந்த பொங்கல் விழா மிகச் சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கிறார்கள் இந்த வல்லம் பகுதியை சேர்ந்தவர்கள். பாண்டியன் பாய்ஸ்கள் மிகச் சிறப்பாக நான் வந்த உடனே பார்த்தேன் அந்த பொங்கலுடைய அந்த கொண்டாட்டங்களை, விளையாட்டுகளை விளையாடும் போது மிகச் சிறப்பாக அதை ஒருங்கிணைச்சு அமைத்து பாண்டியன் பாய்ஸ் அமைப்பாளர்கள் மிகச் சிறப்பாக, நான் பல கிராமங்களுக்கு போயிட்டு வரேன், வல்லம் கிராமத்தில் ஒரு தனித்துவமாக எந்த விதமான சலனம் இல்லாமல் மிகச் சிறப்பாக இந்த விளையாட்டை ஒருங்கிணைத்து நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு நான் வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.